Hi Ammu Arasan families, எல்லாருக்கும் வணக்கம்.
Hi Ammu Arasan families.
இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பால் காய்ச்சி டேட் எப்போ எப்போன்னு கேட்டீங்க. அதை வந்து சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ. நம்ம பால் காய்ச்சி டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி எட்டு. என்ன கிழமைங்க?
நாளைக்கு வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை. இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி அதுவுமா நாங்கள் வந்து வீட்டில் வந்து வாழை மரம் கட்டியாச்சு. ஓகே வாங்க, அப்படியே வீட்டுக்குள்ள என்ன வேலை நடந்திருக்கு, என்னென்னலாம் பண்ணியிருக்கோங்கிறத காட்டுறோம்.
Come on start.
சிம்பிளாக வந்து வாழை மரம், அதாவது பால் காய்ச்சியில வாழை மரம் கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வாழை மரமும் கட்டியாச்சு. ஓகே, வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா வெளியே வந்து வெள்ளை அடிச்சாச்சு. சாத்திரப்புக்கு வந்து வெள்ளை அடிக்கணும்னு சொல்லிட்டாங்க, அதையும் அடிச்சாச்சு,
சாத்திரக்கு வாழை மரம் வைக்கணும்னு சொல்லிட்டாங்க, அதுவும் வச்சாச்சு.
அதுவும் வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா
சாத்திரக்கு கோலம் போடணும்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் போட்டாச்சு.
அதுவும் அதுவும் போட்டாச்சு.
இது எத்தனை புள்ளி கோலமா? எட்டு புள்ளி கோலமா? பன்னெண்டா?
இல்ல புள்ளியல ரங்கோலி.
ரங்கோலியா? திருக்கோழி மாதிரியா இருக்கு. வாங்க போவோம்.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இதுதான் நம்மளுடைய போட்டிக்கால். போட்டிக்காலுடைய ஒர்க் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சார் தான் பார்த்து பார்த்து இந்த போட்டிக்காலுடைய எலிஷன் ரெகுலரா பார்த்தாங்க.
ஆமா, இதெல்லாம் வந்து நான் தான் ஒட்டினேன், நானும் காலேஜ் தான் ஒட்டினோம். ஆனா இது வந்து ஒட்டினதோட தான் இருக்கு.
அதுவும்
இது வந்து பெயிண்ட் அடிக்கல. இன்னும் நல்லா தேய்ச்சிட்டு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பெயிண்ட் அடிக்கணும். சரி ஓகே, அது இருக்கட்டும், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்புறம் வந்து அப்புறம் வந்து முக்கியமா இன்னொன்னு, ஏன்னா வீட்டு பால் காய்ச்சினா ஏதாவது ஒரு வேலை குறை போடணும் அப்படின்னு சொல்லுவாங்களாமா.
எல்லா வேலையுமே குறை போட்டிருக்கோம்.
ஆனா இந்த நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா போட்டிக்கால் ஃபுல் இந்த எலிவேஷன் வரைக்கும் பார்க்கல, இதுக்கு டைல்ஸும் வாங்கல. இனிமே தான் அந்த ஒர்க்கு. கீழேயும் அதே மாதிரி தான் இந்த அந்த ஒர்க்கு, இந்த போர்ட்டிகால் ஃபுல் ஒர்க்குமே நம்மளுக்கு வந்து பெண்டிங் ஒர்க்கு தான். இதை வந்து அப்படியே போட்டாச்சு.
அப்புறம் உள்ள டைல்ஸ் ஒர்க்குமே பெண்டிங் ஒர்க் தான். இது இன்னும் முடிக்கல. இந்த வேலை மட்டும் முடிச்சுக்கோம். இது வந்து பார்க்கும்போது கொஞ்சம் நம்ம வேலையெல்லாம் பார்த்தது கொஞ்சம் அழுக்கா இருந்துச்சா,
ஓகே, அப்படியே அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி வந்து இன்னைக்கு தான், அதுவும் இப்போ ஜஸ்ட் இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அடிச்சுட்டு போனாங்க.
இப்பதான் முடிச்சுட்டு போறாங்க.
போனோடனே நாங்கள் வந்து இப்போ வீடியோவே எடுக்க ஆரம்பிச்சோம். இதுக்கு வந்து சும்மா நார்மலாக வந்து ஒரு பெயிண்ட் மட்டும் அடிச்சிருக்காங்க. என்ன பெயிண்ட்டுங்க?
இது வந்து என்னமோ அடிச்சாங்க.
ஆ ஏதோ ஒன்று அடிச்சிருக்காங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே காஞ்சிருச்சு. இந்த ஒர்க்கு மட்டும்தான். இங்கே வந்து உள்ள வந்து இன்னும் வந்து அப்படியே அப்படியே தான் இருக்கு.
உள்ள நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்ததே அப்படியே அப்படியே தான் இருக்கு.
அதனால உள்ள இல்லை, உள்ள போக வேண்டியதில்லை. குழந்தைங்க தூங்கிட்டு இருக்கு.
உள்ள அப்ப ஏதோ இருக்கு சம்திங்,
உள்ள வந்து குழந்தைங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. உள்ள வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேலை நடக்குது. இப்போ நம்ம எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து விடிஞ்ச விடிய காலையில வந்து பால் காய்ச்ச போறோம். அப்ப நைட்டுக்கு வந்து நைட்டுக்கு வந்து நம்ம வந்து பெருசா யாருக்குமே சொல்ல, அத்தை வீட்டு சைடு ஒரு ரெண்டு பேர், எங்க வீட்டு சைடு ஒரு ரெண்டு பேர், அவ்வளவு மட்டும்தான்.
அவ்வளவுதான்.
அதுவும் அந்த ரெண்டு ரெண்டு பேர் ஏன்னா ரொம்ப முக்கியமானவங்க, தவிர்க்க முடியாத ஒரு உறவை மட்டும்தான் நாங்க வச்சிருக்கோம்.
ஐயருக்கு கூட சொல்ல
சொல்லல, கொஞ்சம் கொஞ்சம் வேலை நடந்துகிட்டு இருக்கு. அப்படியே சுறுசுறுப்பா. அதுவும் இவர் வந்து வாழை மரம் கட்டையிலே வீடு எடுக்க சொன்னாரு, பட் முடியல.
வாழை மரம் அதுவுமே வந்து எதுக்கு சும்மா சிம்பிளாக பால் காய்ச்சி தான் இருந்தோம். பட் ஆனால் கட்டி ஆகணுங்கிற கட்டாயமாகி போச்சு. சரி, அதனால வந்து ஓகே கட்டியாச்சு. அது ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. ஐநூறுரூவா
ஆமா, ஜோடி, அது ஒரு ஒரு மரம் ஐநூறு ரூபா இல்ல, ஜோடி ஐநூறு ரூபா தான்.
ஜோடி, ஐநூறுரூவா. அதனால ஜோடி ஐநூறுவான்னாங்க.
விலை விலையும் விலையும் கம்மி தான் சொல்லிட்டு சூப்பரா எடுத்து வந்து கட்டி காலையில தான் வந்து வாழை மரம் வச்சாங்க, ஈவினிங் கட்டியாச்சு.
ஐநூறு சரி ஓகே கட்டிடுங்க அப்படின்னு
சரி ஓகே, அடுத்தடுத்து என்ன பண்ண போறோம்னு அடுத்தடுத்த பாட்டுல அடுத்தடுத்த விஷயத்துல பார்க்கலாம்.
அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ நைட்டு வந்து எல்லாருக்கும் சமையல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாருக்குன்னா இப்போ எங்கள் அத்தை வீட்டிலேருந்து வந்திருக்காங்க, அப்புறம் எங்களுக்கு, அப்புறம் வீட்டில் உள்ளவங்களுக்கு சமையல் ரெடி ஆகிட்டு இருக்கு.
வீட்டுல உள்ள ஆளுகளுக்கு
அப்படியே சமைச்சிட்டு அப்படியே எல்லாருக்கும் சாப்பிடுவோம். ஸோ அது வரைக்கும் பார்ப்போம் என்னென்ன அப்படின்னு. ஓகேவா?
அது போகல கொஞ்சம் வீட்டுல வந்து கொஞ்சம் விடுபட்ட ஜாமான் விடுபட்ட ஜாமானே இவ்வளவு பாத்துக்கிறீங்க
இது விடுபட்ட ஜாமான் மாதிரி தெரியலடி, வாங்க வேண்டிய ஜாமான் எல்லாமே இது மாதிரி தெரியுது.
இல்ல? ஏய் எல்லா ஜாமானுமே வாங்கியாச்சு. இவ்வளவு ஜாமான் விடுபட்ட ஜாமான், காய்கறிகள் மற்றபடி எல்லாமே வாங்கியாச்சு. அந்த பூசணி பழம் இருக்கும் பாருங்க, அது கூட வாங்கியாச்சு.
ஏய் குர்ரா, எனக்கு கொஞ்சம் குர்ரா.
எங்க விஜய காணா?
உள்ள உள்ள.
உனக்கு தர முடியாது போ. கூப்பிட்டதுக்கு என்ன சொன்ன?
சரி, எங்கள் வீட்டில் பழுத்த வெள்ளரி பழம் பின்னாடி ஒன்றே ஒன்று கிடந்து, ஒன்று தான் கிடஞ்சாடா காய கிடக்கோ.
இன்னொரு பழம் கிடக்கு, அது காயா இருக்கு.
ஓகே. இவங்க வந்து இவங்க வந்து எங்கள் அம்மாவோட கூட பிறந்த அக்கா. இவங்க வந்து எங்கள் அம்மாவை பெற்றவங்க, எங்கள் அம்மாச்சி. இது எங்கள் பெரியம்மா. வீட்டுக்குள்ளே சமைக்கக்கூடாதுங்கிறதுக்காக இங்கே வந்து சமைக்கிறாங்க இந்த இடத்துல. போதுமாத்தா எல்லாருக்கும் அது
இது ரெண்டு வீடு அரிசி போட்டிருக்குப்பா, அது போதும்ப்பா. பத்து பேருக்கு.
சாப்பாடு. இந்த பழத்தில் சர்க்கரை அப்படியே தூவி விட்டு அப்படியே சாப்பிட்டோம்னா எப்படி மாப்பிள்ள இருக்கு?
வாய் இல்லாத
சாப்பிட்ட உனக்கு தான் தெரியும்.
ஆ பாய் தான் இந்த எலி மாதிரி கரண்டி வச்சிருக்கீங்க சொல்லு.
மொத்தமாக திங்க மொத்தமாக இருக்கும்போது தின்னோம்னு வச்சுக்கோங்களேன், அது பிடிக்காது. இப்படி ஒன்றே ஒன்று தனியாக கிடந்துச்சு பார்த்தா ஐயோ.
ஆமாம், உங்கள் வீட்டு கொல்லையில் வந்து உங்களுக்கு வந்து விவசாயமே வந்து வெள்ளரி வெள்ளரி வந்து அந்த சீசனுக்கு பண்ணுவாங்க.
பல்
நாங்கள் எல்லாமே சாப்பிடுவோம், எங்கள் வீட்டுக்கு கொண்டாந்து கொடுப்போம். ஆனால் நாங்கள் இப்போ கோயம்புத்தூர் போனதுலேருந்து அதிகமாக வந்து இல்லை. ஏன்னா அந்த சீசனுக்கு வந்து நாங்கள் இங்கே வரமாட்டோம். கிடைக்கிறதுமே வந்தால் சாப்பிட்டா தான் உண்டு. இது வந்து என்னன்னு தெரியல, என்னைக்காவது அரிதா இப்போ கிடைக்காத சீசனில் அந்த பழம் கிடைச்சுன்னா ஒரு அரிதாக இருக்குங்களா அந்த மாதிரி.
ஆனால் இப்படி சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு வேற.
இதெல்லாம் யார் சாப்பிடுவாங்க தெரியுமா?
ம்,
பல்லு இல்லாத கிழவங்களை சாப்பிட்றது. நீ சாப்பிட்றது வாயை பார்த்தியா?
இப்போ நீ திங்க மாட்டா.
நான் நான் சாப்பிடுவேன்.
அப்போ அது கொடு.
இந்த பாரு, எங்க இந்த இந்த யார் திங்கிற பாரு, காட்டு. எங்கள் அம்மாச்சி இல்லை பல்லுதார கலாங்களை எப்படி திங்கி பார்த்தியா? சிரிப்பு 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 பாரு, சிரிப்பு அத்தை எங்கள் அம்மாச்சி. எப்படி நல்லா இருக்கா? எங்கள் அம்மாச்சி காது கேட்காது, அப்புறம் வாய் பேச வாய் பேசும், காது கேட்காதனால வாய் பேசாது. ஆனால் வாய் பேச்சுலாம் வரும். ஆனால் ம் ஓகே சொல்லியாச்சு உன்னைய பற்றி. படத்தில் பாரு. ஆ
இனியன் ஹாய் அத்தை. இது வந்து எங்க மாமா மக ரெண்டு பேரும், அது வந்து என் பொண்ணு. ஓகே, எங்க குட்டீஸ் எல்லாம் இங்க லைனா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. யாருக்குமே பொரியல் வைக்கல.
சட்டை போடாம இருக்கிறேன் நீங்க மட்டும்.
சட்டை போடலன்னா என்ன? ஆ சும்மா உட்காருங்க. அங்கே உட்காந்துருக்கிறது எங்க அம்மாச்சி. ஓகே, என்ன சாப்பாடு வச்சாங்க?
என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், சாம்பார் சாப்பாடு வித் முருங்கக்காய்.
ஆ ஆ வித்து முருங்கை, அதாவது குழம்புலே வராது சரியா? ஆ அப்புறம் உங்களுக்கு அதே தான் பொரியல்லாம் எதுவும் வைக்கலையா? சார் சார் சாப்பிடுவாங்க சார்.
சாப்பாடா எல்லாரும் சாப்பிடுதான்.
ஆ அம்மாச்சி நீங்க நல்லா சாப்பிட்றிய சரியா? பொரியல் தான் வைக்கல, ஏம்மா பொரியல் வைக்கல?
இந்த பொரியல்
இனி வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொரியல் வைக்கல, நாங்கள் பூ மாலை வாங்க போயிட்டோம். பூ மாலை வாங்க போயிட்டு அந்த அண்ணன் என்ன செய்கிறாங்க, இருங்க இருங்கன்னு தான் சொல்கிறாங்களே தவிர முடிச்ச மாதிரி தெரியல. அதனால ரொம்ப நேரமாச்சு. நாங்கள் வந்து பூ மாலை வாங்கிட்டு வரதுக்குள்ள அதுக்குள்ளே என் வீட்லேயே எல்லாருமே சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம கிச்சன் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம வந்து புணங்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ சமைச்சிட்டு வந்த சாமான்கள்லாம் உள்ளதான் இருக்கு. நம்ம வந்து காலையில வந்து இங்கே பால் காய்ச்ச வேணான்னு ஒரு பேர் ரெண்டு பேர் சொல்றாங்க, வீட்டில் இருக்கிற ஆளு. இன்னொரு ரெண்டு பேர் சொல்றாங்க நடு வீட்டில் பால் காய்ச்சணும்னு சொல்றாங்க. எப்படி பால் காய்ச்ச போறோம்னு தெரியல. இங்கே பால் காய்ச்சுற மாதிரி இருந்தா இதை ரெடி பண்ண வேண்டியதான், இல்லை நடு வீட்டில் பால் காய்ச்சுற மாதிரி, அதாவது நடு சென்டரில் சென்டர் இடத்துல பால் காய்ச்சுற மாதிரி இருந்தா நடு சென்டரில் பால் காய்ச்ச வேண்டியதான். அதாவது அடுப்புல தான் பால் காய்ச்சணும். என் வீட்டுக்காரர் மண்டையாட்டிட்டாரு டிங் டிங்னு. அப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து பால் காய்ச்ச போகிறோம். ஓகே, கிச்சன் வந்து ஓவராலாக ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. மேலே பார்த்தீங்கன்னா அந்த மேலே அந்த இடத்துல டைல்ஸ் ஒட்டலை. இவர் வந்து என்ன செஞ்சு ஒட்டக்கூடாதா?
அங்கே ஒட்டக்கூடாது,
அந்த இந்த இடத்துலயும் பெண்டிங்கு.
இங்கே ஒட்டணும்.
இவர் இவர் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து டைல்ஸ் ஒர்க் தானே. என்னம்மா ஹேண்ட் வாஷ் அடி காட்டு வாங்கட்டி. இங்கே என்ன பார்த்தீங்கன்னா பைப் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்தாச்சு.
பால்லாம் காய்ச்சல வீட்டில் புழங்கிட்டாங்க.
இரு இருக்கிறவங்களுக்கு வீடா இருக்கும், இல்லாதவங்களுக்கு கோயில். நாம இல்லாத ஒரு சூழ்நிலை இங்கதான் புணங்கணும் இருக்கணும்.
யாரா? எங்கள் அம்மாடி.
அப்படியா? இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க, ஆ இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு.
இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோ. அது எத்தனை வீடியோ இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு.
ஓகே, இங்க பாருங்க, இது வந்து நம்ம வீட்டாளர்களுக்கு மட்டும்தான் ஒரே சாம்பார்.
நைட்டு சாம்பார்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ்
ரைஸ்
சமைச்சாச்சு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா காய்கறி இதெல்லாம் வந்து நாளைக்குன்னு இல்லை, அது வந்து வீட்டு ஒரு முறைப்படி வந்து காய்கறிகள், அரிசிகள், இந்த உப்பு, புளி, மிளகா எல்லாமே நம்ம வந்து வாங்கி வைக்கணுமாமா.
நாளைக்கு. ம்
அதுக்காக வாங்கி வச்சிருக்கோம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நினைப்பீங்க, என்னம்மா பால் காய்ச்சி வந்து இந்த மாதிரி எந்த வீட்லேயும் பால் காய்ச்சி நாங்கள் பார்த்ததுல நினைப்பீங்க. பட் எங்களுக்கு வேற வழி இல்லை, வேற எங்கேயும் இந்த இடத்த, அதாவது இந்த கிச்சன், இந்த ஹால் இதை விட்டுட்டு வேற இடத்துல நாங்கள் புழங்குறதுக்கு வசதி இல்லை. மேல் வீடு இருக்கு, மேல் வீட்டில் இன்னும் வந்து லைட் கனெக்ஷன், கரண்ட் கனெக்ஷன் கொடுக்கல. என்னம்மா என்னம்மா இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காளிசனுடைய பொண்ணு தான். எங்கள் அண்ணன் வந்து வெளியே போயிருக்காங்க. என்னன்னா நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லையா, நாளைக்கு பால் காய்ச்ச வேண்டிய பால் இருக்கு. அப்போ இந்த பாலை வந்து அண்ணன் வீட்டுக்கு போய், அண்ணன் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கு, அண்ணன் வீட்டுக்கு கொடுத்து விட்ருக்கோம். சரி போய் பாலை வச்சுட்டு காலையில நீங்கள் எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்து விட்ருக்கோம். அண்ணே என்ன ஆச்சு?
எஸ், என்னாச்சா?
நாத்தனாரே என்ன ஆச்சு? ஒரே வேலை பார்த்து இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து வேலை பார்த்த ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒரு ஆள் மட்டும்தான். அந்த ஆள்லாம் ஓபி தான். இந்த அங்கிட்டு ரெண்டு ஆள் இருக்கு, அது அதை விட ஓபி தான். அதாவது அந்த லாஸ்ட் ஆளை சொல்றேன், இவங்க ரெண்டு பேரும் சொல்லலை. இவங்க ரெண்டு பேரும் இவங்க யாருன்னா பெரியத்தா, அது வந்து அப்பத்தா எனக்கு. அந்த விஜி அந்த சோபா மேல இருக்கிற அப்பளத்தோட விஜி சரி ஓகே. என்ன விஜய் சோறு போட வச்சு மறுசோறு சாப்பிட்டுட்டியா?
ம் சாப்பிட்டேன் நான்.
அண்ணே உங்களுக்குண்ணே வேற என்ன ட்ரீட்டு இல்லையா?
அவ்வளோ வீட்டிலாம் இல்லை.
அவ்வளோதானா?
ஏங்க அது வேணாம்னு விருதுநகர்
வைங்க வைங்க, அப்படியே வைங்க. ஏன் மேலே வச்சு?
அங்கே ஏதாச்சும் மாற்றுவோம்.
சரி இந்தா மாப்பிள்ள அப்பலாம்.
நான் அந்த பாப்பா எடுத்துட்டு வச்சு
அதான் போதுமாத்த சாப்பாடு. எல்லாரும் சாப்பிடல தான் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். பட் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. குழந்தைங்க வெளியே விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆசையா கோலம் போட்டுடலாம். அந்த நாய் வந்து என்ன அலும்பு பண்ண போதோ தெரியல. அதுவுங்க நான் ரெண்டு நாளாக இப்போ தொடர்ந்து கோலம் போடுறேனா, அந்த கோலத்தை தான் வந்து படுக்குது, மற்ற இடத்துல படுக்குதே இல்லை.
புதுசா போடவும் அப்படி இருக்குது.
அது
ஆஹா, அங்கனிக்குள்ள தண்ணி தெளிச்சு போடவும் ஜில்லுன்னு இருக்கணும்னு பார்த்துருச்சு.
ஓ ஜில்லுன்னு
என்ன சாப்பாடு எப்படி இருக்கு? ஆ ஓகே ஓகே, சாப்பிடு சாப்பிடு.
திருப்தியான சாப்பாடு.
அவங்க மம்மி சமைச்ச சாப்பாடு.
ஏய் அப்படி
ஓ அதனாலயா? ஆ
அப்படின்னு இல்லை, சொல்லாமே பசிக்குதாடி, இருடி இருடி. ஆ நான் கூட்ட போறேன், ஆ ஆடு மேல வாய் திறந்துட்டே போறேன். செல்லமே பசிக்குதாடி, வாங்கிட்ட வாங்கிட்ட வாங்கிட்ட.
என்ன சோறு ஊத்துன?
சரி சாப்பிட்டு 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 எந்திரி, சாப்பிட்டுட்டு வா இங்கே வெளியில் வேர்க்குது.
வா போமா.
இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒம்பது இருபது ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடைசியாக எப்போ பால் காய்ச்ச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி நாலரைலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே, அஞ்சு அஞ்சரைக்குள்ளே நம்ம வந்து பால் காய்ச்ச போகிறோம்.
தூங்கா வா தூங்கா தூங்கா.
ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து தூங்கிட்டு காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோம்னு தெரியலை. அது வந்து எந்திரிக்கிறது வந்து அதுதான் ஒரு பெரிய கூத்தே எங்கள் குடும்பத்தில் ஆக போகுது. ஏன்னா ஒரு பால் காய்ச்சறோம் அப்படிங்கிற போது ஒரு குடும்பத்தோட
எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோமோ அத்தனை மணிக்கு பால் காய்ச்சிருவோம். ஓகே சரி, குளிச்சு அத்தனை அந்த அதுக்கப்புறம் குளிச்சுட்டு பால் காய்ச்சுவோம்.
குளிக்கணும்ல. அப்போ அந்த டைமிங்
என்ன டைமிங்கு?
அந்த ஒரு அந்த சூரிய உதயமாகிறதுக்கு முன்னாடி.
அப்போ தான் எந்திரிக்க மாட்டோமே.
அடுத்து வேலை என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மாவேலை இருக்கு. மாவேலையை வந்து இப்போ வந்து தோரணை கட்ட போகிறோம். அது எப்படி கட்டுறோம் பார்த்தீங்கன்னா விஜி வந்து ஒரு மெத்தடு சொல்லியிருக்கு. அப்போ நம்ம தோரணை கட்டிட்டு இப்போ உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட சரியாக காமிச்சிக்கிற மணியை மணி ஒம்பது இருபத்தி ஒன்று தெரியுதானே? ஒம்பது இருபத்தொன்னா. இப்போ மாவிளை தோரணம் எல்லாம் கட்டி முடிச்ச பின்னாடி நம்ம என்ன செய்ய போறோம்னா அடுத்து முதல் முதல்ல எங்கள் வீட்டில் வந்து சாணி கரைச்சி கோலம் போட போகிறோம். அதுவும் கலர் கோலம் போட போகிறோம்.
எப்போ? இப்போ நைட்டா?
ஆமாம், இப்போதான் இப்போதான்
தூங்குறதுக்கு முன்னாடியா? மணி இப்போவே ஒன்பதரை ஆயிடுச்சு. இனிமேல் மாவிளை தோரணம் போட்டு வீட்டில் சாணி தெளித்து கோலம் போட்டு
இப்போதான் விஜி இல்லை விஜி வந்து சூப்பரான ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவிலையை வைக்கணுமா, அது மேலே ஒரு செவ்வந்தி வைக்கணுமான்னு சொன்னுச்சு விஜி. சொன்னுச்சுதான் அது இப்படி தோ மாவிலை என்ன பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், அண்ணனுடைய காலேஜினுடைய தோப்பு வீடியோ காமிச்சிருப்போம். அவங்க தோப்புல இருந்தால் மாவிளை பறிச்சு வந்திருக்காங்க. விஜி சொன்னுச்சு அப்பையிலே, அனி மாவிளை கொண்டு வந்துட்டேன், இதில் வந்து செவ்வந்தி பூ வாங்கிக்கிறேங்க, நம்ம சென்டரில் வச்சு ஒரு டிசைனாக பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னுச்சு. நான் அதை டோட்டலாகவே மறந்துட்டேன். பூ வாங்க போகையில் குட்டி ரோஸ் நிறையாவும் செவ்வந்தி வந்து சும்மா ஒரு அஞ்சு செவ்வந்தி கலருக்காக வாங்கிட்டு வந்தேனே தவிர விஜி சொன்னதே மறந்துட்டேன். சரி, ஏதோ விஜி வந்து சூப்பர் பிளான் வச்சிருக்கு. அந்த அடுத்து வந்து மாலை கட்டுற வீடியோ அடுத்து மாலை கட்டுறதை அடுத்து பார்க்கலாம். எண்ணுங்க, எண்ணிட்டு அப்படியே நம்ம வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போட்டு ஆரம்பிக்கலாம்.
இதில் அம்சமான என்ன நான் கண்டுபிடிக்கிறது எல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு இருக்கு.
அம்சமான இல்லைன்னா இல்லை இல்லை அது வந்து நம்ம நம்மளே வளைச்சுதான் அதை வந்து கட்டுவோம். அதனால பார்த்து உடைங்க. பிள்ளைகளுக்கு தூங்கவே மாட்டேங்குதுங்க, ஜாலியாக விளையாடுதுங்க. மணி பத்தாச்சு நெருக்கி. ஏங்க ஏன் தூக்கம் வராதுங்க?
ம்
நீங்கள் உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கா சின்ன வயசுல இந்த மாதிரி திருவிழா இல்லை விசேஷம் அப்படின்னா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருப்போங்களே. இன்னைக்கு நம்ம வீட்டில் விசேஷம் வச்சு நம்ம பிள்ளைங்க ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்குதுங்க.
ஆமாம், இலை வளைஞ்சு வளைஞ்சு இருக்கு. இப்படி வளைவாக இல்லாமல் நேராக இருக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரியாவது இருக்கணும் ஓரளவுக்கு.
இந்த இந்த மாதிரி
ம் அந்த மாதிரி இருக்கணும்.
இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு நிலை, நாலு நிலைக்கு பதினோரு இலை வீதம், நாலு நிலைக்கு நாற்பத்தி நாலு இலை இப்போ பிரிக்கணும். வாஷ் பண்ணியாச்சு. பதினொன்று பதினொன்று ஒன்றோட நம்பர் மிஸ் ஆகக்கூடாது. இப்போ வந்து எல்லாம் ஓகே, பட் எனக்கு வந்து அது வந்து எப்படின்னு தெரியாது. நம்மளுக்கு வந்து எந்த விஷயம் தெரியுதோ தெரியலையோ, அந்த யூடியூப்ல வந்து ஒரு விஷயத்த வீட்டில் வந்து பிரியாணி செய்ய போகிறோம், பிரியாணி வைக்க நம்மளுக்கு தெரியும், நம்ம பிரியாணி வைக்கல அத்துப்படின்னு தெரியும். இருந்தாலும் ஒரு யூடியூப்பை பார்த்துட்டு வந்தோம்னா ஒரு மண்டை வந்து ஒரு கிளியர் ஆகும். அது மாதிரி இப்போ என்னங்க நான் பேசவும் தூக்கம் வருதா?
தூக்கம் வருதுல இன்னைக்குன்னு பார்த்து விடிய விடிய தூக்கம் வராது. விடிய விடிய கார் ஓட்டுவேன், தூக்கமே வராது.
ம் ஆமா ஆமா.
இன்னைக்குன்னு பார்த்து தூக்கமாக வருது.
ஒரு டைப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்குல்ல ஃப்ரண்ட்டு, அதாவது பேக் சைடை வந்து இப்படியே எடுத்து இதுக்குள்ளே குத்திட்டு அவ்வளோதான். இது ஒரு முறை. இதில் வந்து நம்ம நூலை சுற்றி நம்ம எத்தனை மாவிலையோ அத்தனை மாதிரி கவுண்ட் பண்ணி வைக்கிறது. இன்னொரு முறை வந்து ஏய் எப்படிங்க
இதானே
தெரியலையேங்க.
யூடியூப்பை பார்த்து பெரிய என்னமோ ஃபஸ்ட் மார்க் வாங்கி வந்தேன்னா இந்த இது இதே இன்னும் பின்ன முடியல.
சரி இந்தாங்களே, எல்லாரும் ஆளுக்கு ஒன்று பின்னுங்கள். இந்தாங்க உங்களுக்கு ஒன்று பின்னுங்க, நீங்கள் ஒரு டைப் பண்ணுங்க. ஓகே, இது பர்ஃபெக்டான நிலமாலை, நில மாவிலைக்கு மாவிலை எனர்ஜி மா
வீடு மாறி
மாவிலை தோரணம்.
மாவிலை தோரணம். ஓகே, பர்ஃபெக்டான மாவிலை தோரணம் நிலவாசலுக்கு, அதாவது தலைவாசலுக்கு மட்டும் இந்த மாதிரி. இது எப்படின்னா இவர் சொன்ன மாதிரி ஊசி நூலை வச்சு கோர்த்துட்டோம். இது ஒண்ணு. மத்த வந்து மத்த மத்த நிலைக்குன்னா பெட்ரூம் நிலைக்குன்னா நார்மலா இப்ப வந்து
ஆனா தனியா இருந்தா தான் அந்த சீட்டு போயிட்டு அப்ப
பெட்ரூம்க்குலாம் எப்படின்னா பதினோரு பதினோரு இலை நார்மலா சந்தன குங்குமம் வச்சு வந்துட்டு நார்மலா கட்டிட்டோம்.
பெரிய மனுஷன் ஒருத்தன் வர்றான்.
ஓகே, சூப்பரா கட்டிட்டோம், நல்லா இருக்கு. எங்க மைண்ட் செட் என்னன்னா பன்னெண்டரை ஒரு மணி ஆனாலும் சரி, வீட்டுல ஐயோ இந்த இது கிடக்கே, இந்த வேலையை முடிக்கணுமே, அந்த ஒரு மைண்ட் செட் தான் ஓடுது.
அவன் செலவு கேட்டா நாங்களும் செலவழிக்கிறோம், அவனுக்கும் கொடுப்போம். வீடு கட்டையில அவனும் பிரிப்போம்.
இன்னைக்கு கிச்சன் டாப் ஃபுல்லா சுத்தம் பண்ணணும், இனி அடுப்படுத்து வைக்கணும்.
நீங்க கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணாத தொட்டுக்கு நீ ஒண்ணும் இல்லை.
மற்றபடி நாளைக்கு காலையில நம்மளை பால் காய்ச்ச வேண்டிய ஜாமான்கள்லாம் எடுத்து வைக்கணும்.
கல்யாணம் பண்ணி எல்லாரும்
அப்புறம் காலையில எந்திரிச்சு நிலமாலை கட்டணும், சாணி கரைச்சி போடணும், கோலம் போடணும். இதே மண்டைக்குள்ள ஓடுது. எனக்குன்னா உண்மையில தூக்கமே வராது. விடிய விடிய இன்னைக்கு சிவராத்திரி தான்.
அப்போ காலையில் எப்படி நாலு மணிக்கு எந்திரிப்ப?
அதே எனக்கே தெரியல. நைட்டு ஃபுல்லா வேலை தான் இருக்கு. கண்டிப்பா எனக்கு தூக்கம் வராது.
அப்புறம் மேக்கப் போட்டினா அப்புறம் பேய் மாதிரில இருக்கும்.
இல்ல இல்ல நான் மேக்கப் போட மாட்டேனே.
ஆ
மேக்கப் வந்து ஒரு கோயிலுக்கு போகையில தான் மேக்கப்பு.
நான் என்ன சொல்கிறேன், பால் காய்ச்சறதுக்கு பானையை கழுவுனா போதும் தானே? எல்லாத்தையும் கழுவுறாங்க. கிச்சனு கிச்சனு, அடுப்படி இடுப்படி, சவரு கிவரு எல்லாத்தையும் கழுவுறாங்க.
பாக்குற வேலை, அதாவது நம்ம பாக்குற இடம் நீட்டா இருக்கணும், அவ்வளவுதான் மேட்ரு, வேற ஒண்ணுமே இல்ல. சரி, ட்ரெஸ் ஏன் துவைச்சு போடுறீங்க? அதே ட்ரெஸ்ஸை போட்டுக்க வேண்டியதானே?
அதே ட்ரெஸ்ஸை போட்டால் இப்போ திருப்பி திருப்பி மாற்றிட்டு இருந்தால் நீ திட்டுவ.
முன்னாடி காலத்துலனா, முன்னாடி காலம், அதாவது எங்க தாத்தா காலத்துலனா சோப்பு போட்டு குளிக்க மாட்டாங்க, சோப்பு போட்டு துணி துவைக்க மாட்டாங்க. கரம்பை இருக்கும் பாருங்க, ஆஹ் ஆஹ் கரம்பை கரம்ப மண்ணுன்னு சொல்லுவோம்ல, அந்த கரம்பை எடுத்துதான் தலை. எங்க அப்பா இப்ப கூட கரம்ப மண்ணை வச்சுதான் தலையில தேய்ப்பாங்க. எங்க அப்பாவுக்கு ஏன் முடி எங்க அம்மா முடியெல்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளையாயிடுச்சு. ஆனா எங்க அப்பா முடி கருகருன்னு இருக்கும். எல்லாருமே கேட்பாங்க டை அடிச்சிருக்கீங்களா? ஆனா எங்க அப்பா முடி, எங்க அப்பா தலைக்கு வந்து எந்த ஒரு செயற்கையான ஒரு கெமிக்கலான அந்த மாதிரி போட்டதே கிடையாது. ஒன்லி கரம்ப மண்ணு தான்.
இப்போ இப்பவும் களிமண்ணில் தானே சோப்பு தயாரிக்கிறாங்க.
இல்ல, நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்மளுடைய எல்லாமே மாற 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 ஓகே. முன்னாடினா வேப்ப குச்சியில தான் பல்லு விளக்குனாங்க. இன்னைக்கு ப்ரஷ், ப்ரஷ்ஷுக்கு யூஸ் பண்ண பேஸ்ட் எத்தனையோ வகையான பேஸ்ட் இருக்கு. அது மாதிரி தான் நம்ம வந்து இருக்கிற இடத்த வந்து நீட்டா அப்படி சூப்பரா பண்ணிட்டு அந்த இடத்துல பண்ணோம்னா அந்த இடத்துல வந்து ஒரு பாக்குறதுக்கு ஒரு மன திருப்தி, ஒரு ஹாப்பியா இருக்கும் அந்த இடம். கசமுசன்னு கிடந்துட்டு பண்ணணும்னா அது வந்து நல்லா இருக்காது. அதுக்காக தான்.
காலையில தான் பெயிண்ட் அடித்தேன், போட்டு அதை போட்டு அலங்கோலப்படுத்துறிய.
இதுல மஞ்சள்
ஏய் இப்பெல்லாம் பண்ணாதியப்பா, காலைல தான்ப்பா அதுக்கு வந்து இது அடித்தேன்.
ஏன் அம்மாச்சி வச்சுட்டு வச்சுட்டேன். இந்த இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு
இந்த இடையில ஒன்று வெய்யி, இவ்வளவு கேப்பியா ஒன்று நல்லா தெரியுதா பாரு. அந்த ஈரத்தொகை
வச்சிரு வச்சிரு. கும்மி கொட்டுறதை பத்தி எல்லாம் நல்லா இருக்குல்ல சவுண்டு? ஆ, கும்மி கொட்ட தெரியுமா?
போட்டு
இந்த இருக்கு, இப்படி நின்னுக்கிறணும்.
ஆ
டீச்சிங் சொல்லி கொடுக்குறேன். இப்படி ஒண்ணு. எங்க அம்மாவுக்கு கும்மி, எங்க ஊர்ல எங்க அம்மா கும்மியே கொட்ட தெரியாது. எங்க நான் எல்லாரும் வெக்கமா இருங்க. எங்க அம்மா பரவாயில்ல, அங்க வந்து எப்படின்னா ஊருக்கு பாரி போட்டா அவங்க கண்டிப்பா போய் கும்மி கொட்டணும்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் எங்க அம்மா போய் கொட்டுவாங்க. எங்க அம்மா பார்த்து பார்த்து சிரிப்பேன். ஆனா இப்ப இங்க எங்க ஊருக்கு வந்துட்டு இங்க கும்மி கொட்டையில எல்லாரும் வீட்டுக்கு போய் எல்லாருமே கும்மி கொட்டணும்னு சொல்லிட்டாங்க. அப்ப நம்மளுக்கு தெரியல, சும்மா போய் என்ன செய்யறது, ஒரு ரவுண்டு போடுறாங்களா, முன்னாடி போய் தட்டுறது, பின்னாடி வர்றது, அப்புறம் முன்னாடி போய் தட்டுறது, பின்னாடி வர்றது, அப்படியே சுத்தி வர்றது. விஜய், அடுத்த வருஷம் திருவிழாக்கு நீ வர, நம்ம எல்லாரும் சேர்ந்து கும்மி கொட்டுறோம். ஓகே, கொட்டிடுவோம்.
கொட்டுவான்.
ஓகே, ஒரு வழியாக வந்து மாவிலை தோரணம்லாம் கட்டியாச்சு. இதை பார்த்தீங்களா, இங்கே கட்டியாச்சு, இங்கே கட்டியாச்சு.
முன்னாடியும் கட்டியாச்சு. உங்களுக்கு தெரியுதா? முன்னாடியும் கட்டியாச்சு. அவ்வளோதான்.
உள்ள வாசலும் கட்டியாச்சு.
டைம் என்னப்பா விஜி?
இன்னைக்கு வந்து இப்போ மணி வந்து பதினொன்று ஆச்சு.
டைம் என்ன?
பதினொன்று ஆச்சுப்பா.
பதினொன்றாச்சா? பாரு பாரு பாரு, கூட இருக்கும் மணி.
கூடவே இருக்குங்க.
பதினொன்று முப்பத்தி நாலு.
பதினொன்று முப்பத்தி நாலாச்சு மணி. இனிமேல் நான் போய் தூங்கணும்.
அவன் எல்லாருக்குமே கண்ணு கொஞ்சம் கட்டிருச்சு. வீட்டில் பெரியவங்க வந்து பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க, அம்மாங்க எல்லாரும் கழுவிட்டு இருக்காங்க.
ஆமாம்
சரி, எங்கள் அத்தை போய் தூங்க போயிட்டாங்க, மேல் வீட்டுக்கு போயிட்டாங்க. சரி, அவங்களுக்குலாம் டயர்டு, எல்லாருக்குமே டயர்டு டயர்டுன்னு சொல்லி தூங்கிட்டாங்க. ஏன்னா காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும்ல. ஓகே, நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் டச்சப் இருக்குது. எங்களுக்கு முக்கியமாக முடிச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் தான் இருக்கோம். மற்றவங்க எல்லாருமே தூங்கிட்டாங்க. இவர், நான், விஜி, அப்புறம் அம்மா, அப்புறம் இன்னொரு அம்மா, மொத்தம் இவ்வளோ பேர் தான் முடிச்சிருக்கோம். இனி என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வேலை அதெல்லாம் கண்டிப்பாக ஷூட் பண்ண முடியாது. ஏன்னா இவர் தூங்க போயிட்டாருன்னா நாங்கள் வீடியோ எடுக்கிறோமா வீட்டில் வேலை பார்க்குறோமான்னு தெரியாது.
ஆமாம், டைம் ஆயிடுச்சு.
வீடு வந்து கிச்சன் டாப் க்ளீன் பண்ணிட்டு வீடு துடைக்கிறது மட்டும் தான் வேலை. காலையெல்லாம் நினச்சிட்டா நான் இப்போ பதினொன்று மணி போல் சாணி கரைச்சி போடலாம்னு சொன்னோம். அவங்க சொல்லிட்டாங்க இல்லை வேணாம் வேணாம், நம்ம காலையில் எழுந்திரிச்சு ரெண்டு மணி போல் எழுந்திரிச்சு சாணி கரைச்சி போட்டுட்டு அப்புறம் நம்ம குளிச்சுட்டு நல்ல மாலை கட்டிட்டு நம்ம அப்படி ஆரம்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
இந்த பாருங்க, அந்த பயலும் இன்னும் தூங்கலை, சுற்றிக்கிட்டு தான் இருக்கேன்.
அதனால தூங்கலை. இப்போ நம்ம தூங்கினாதான் ஏன், அதுவும் முக்கியமாக இனியன் தூங்குவான். நீ இல்லைன்னா நீ தூங்க வாங்க நீங்கள் தூங்குவாங்கன்னு என்னைய தான் கூப்பிட்டுட்டு இருப்பான். சரி ஓகே, இவங்க அப்பா தூங்கிட்டானா அவன் டான்னு போய் தூங்கிடுவான். சரி நீங்கள் போய் தூங்குங்க,
சரி, நான் தூங்க மாடிக்கு போகிறேன். மாடியில் அவங்க ரெண்டு பேரும் தூங்குறாங்க.
இங்கேயே தூங்குங்க.
ஆ இல்லை, காற்று அவ்வளோ கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும், தூக்கம் வராது. நான் அங்கே போனேன்னா இதை அப்படியே படுத்தனா தூங்கிடுவேன். சரிங்க, ஓகே பாய். ஸோ காலையில் வந்து காலையில் வந்து அப்படியே அடுத்த வீடியோவாக பார்ப்போம்.
இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சிடும். நம்ம
ஓகே.